பால்மிரா அடோல். என்னடா வாயில வராத லாங்குவேஜ் எல்லாம் பேசுறேன் தானே பாக்குறீங்க. பால்மிரா அடோல்ங்கிறது ஒரு அழகிய தீவுங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மத்தை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இது நம்மளுடைய 100 டேஸ் குட்டி ஸ்டோரி எபிசோட்ல இன்னைக்கான வீடியோ. இதே மாதிரி தொடர்ந்து சூப்பர் சூப்பர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்லாம் வந்துட்டே இருக்கும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 1798ஆம் ஆண்டு அமெரிக்காவிலிருந்து ஒரு கப்பல் அந்த தீவை நோக்கி புறப்பட்டு இருக்குங்க. அதிலிருந்து ஒரு அமெரிக்க கேப்டன் தான் வந்து அந்த தீவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறாரு. இரண்டாம் உலக போருக்கு அப்புறமேலே அந்த தீவை வந்து எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீவை முற்றிலும் அமெரிக்காவை வந்து கைப்பற்றிடுச்சு. அங்க நைட் தங்கியிருந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, கீழ இருந்து மேல வானத்துக்கு ஏதோ ஒரு ஒளி நோக்கி போயிட்டு இருக்கிறதாகவும், மர்மமான குரல்கள் எழுப்புறதாகவும், விசித்திரமான சவுண்டுகள் எல்லாமே கேட்கறதாகவும் வந்து சொல்லியிருந்திருக்காங்க. 1974ஆம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த மஃப் கிரஹம் அண்ட் மேக் கிரஹம் அப்படிங்கிறவங்க ரெண்டு பயங்கரமான பணக்காரங்க. அவங்களோட சொந்த கப்பலை எடுத்துட்டே வந்து அந்த தீவை நோக்கி தான் புறப்பட்டிருக்காங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்கள பத்தின எந்த இன்ஃபர்மேஷனுமே வந்து நம்மளுக்கு கிடைக்கல. அவங்க போன அதே நாள்ல ஒரு திருட்டு கப்பல் எடுத்துட்டு வாக்கர் அண்ட் ஸ்டெஃபன் அப்படிங்கிற ரெண்டு பேருமே வந்து அங்க போயிருந்திருக்காங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்மளுக்கு தெரிய வருது என்னன்னா, அவங்களோட ஒய்ஃப் மர்மமான முறையில ரொம்ப அகோரமா கொலை செய்யப்பட்டு ஒரு இரும்பு பெட்டியில அடைக்கப்பட்டிருந்திருக்காங்க. ஆனா அந்த ஸ்டீஃபன் அண்ட் வாக்கருங்கிற வந்து ஹவாய்க்கே வந்து கிளம்பிட்டாங்க. ரிசர்ச்சர்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த தீவுக்குள்ள போனாலே நம்மளுடைய எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ், காம்பஸ் எதுவுமே வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருந்திருக்காங்க. அதனால போலீஸ் வந்து ஓவராலா இந்த வாக்கர் அண்ட் ஸ்டீவ் மட்டும்தான் அங்க போயிருக்காங்க, அதே நாள் இவங்க போயிருக்காங்க, ஸோ கண்டிப்பா இவங்க தான் வந்து மர்மமான முறையில கொலை செய்யப்பட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறதையும் குற்றச்சாட்டு பண்ணியிருக்காங்க அவங்க மேல. அதனாலேயே இப்போ வரைக்கும் அந்த தீவுக்கு போறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பயமா தான் இருக்கு. அந்த தீவையை எல்லாரும் ஒரு சபிக்கப்பட்ட தீவா தான் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி டெரிஃபைங்கான ஹாரர் இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரிஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.